அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி கேரளா, ஆந்திரா மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் புரட்டி எடுக்கும் கனமழை காரணமாக சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள் கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். அங்கு பெய்த கனமழை காரணமாக தமிழகத்திலும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் ஆந்திராவிற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். கேரளாவிற்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் கனமழை பெய்யுள்ளது. தமிழக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி வடமேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று அதிகாலை 12:30 மணியளவில் முதல் 2:30 மணிக்குள் வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா கடற்கரை பகுதியில் கலிங்கப்பட்டினத்திற்கு அருகே கரையை கடந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்தில் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தரைக்காற்று 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை பெய்யுள்ளது. நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். டெல்டா மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.